அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இந்த தடவைங்க ஒரு கொஞ்சம் விசித்திரமான ஒரு நிகழ்ச்சி சம்பவம் நம்ம அனுபவம். அதாவது ஒருத்தர் நம்ம ரொம்ப நெருங்கிய உறவினர், அவர் என்ன பண்ணார்னாக்கா ஒரு வாரமாக எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தார். வாங்க, ஒரு வீடு எனக்கு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு விலைக்கு வருது, மெயின் ரோட்டில், விலை குறைவாக வருகிறது, அதனால் நீங்கள் வந்து அதை கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா உடனே வாங்கணும், ரொம்ப நான் நல்ல இடம், விலையும் நல்லா ஒரு தோதா வருது வருது ரொம்ப கொஞ்சம் குறைவாக வருது அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, நீங்கள் நம்ம போக முடியல, பத்து நாள் ஆச்சு. அவர் ரொம்ப கோவிச்சிட்டார். சரி, நான் அப்புறம் ஒரு நாள் ரொம்ப மற்றெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே போனோங்க. போய் பார்த்தோம், வெளியே இருந்தே பார்த்தோம். சரின்னு சொல்லிவிட்டு, சரி தம்பி வாங்க போவோம், இது அவ்வளோ சரி வராது அப்படின்னு சொன்னேன். என்னங்க உள்ளே போய் பார்க்கல, மாடி வீடு இருக்கு அங்கேயும் போய் பார்க்கல, நீங்கள் பாட்டுக்கு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னார் அவர். சரின்னு என்ன செய்யறது, அவங்க திருப்திப்படுத்தணும்ல, அவங்களுக்கு தெரியாதுல்ல. சரி, நான் அதே மாதிரிங்க போயிருந்தோம். போய் மாடிப்படியில் போனோம். நீங்கள் ஏறாங்க, நான் முதல்ல ஏற, நான் தான் முதல்ல ஏறி, ஏன்னா அவர் கொஞ்சம் வயசு கம்மி. மேலே போய் பார்த்துட்டு அப்படியே இறங்கிட்டேன். இல்லை இறங்குங்க போவோம் சொன்னேன். சரி சொல்லுங்கள், வாங்கலாம், என்ன எப்போ வாங்கலாம், என்ன ஏதுன்னு கேட்டார். கொஞ்சம் பொறுங்க, அங்கிட்டு வாங்க சொல்கிறேன், இந்த இடத்துல வேணாம் அப்படின்னு சொன்னால் விட மாட்டேன்றார். சரி, நான் அந்த இடத்த விட்டு மேலே நாட்டிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி ரோட்டில் போயிட்டோம். எய்த்தாப்பில் அவருடைய ஆஃபீஸு. அப்போ போகும்பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு வம்பா பிடிக்கிறார். இப்போ போய்கிட்டு ரெண்டு திடீர்னு ரோட்டை மறிக்கிறார், என்னை மறித்து கேட்குறாரு. அப்போ நான் சொன்னேன், வேணாம் இங்கே அந்த இடம் நமக்கு வேணாம், ஆகாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னு சொல்லுங்க அப்படின்னு, ரொம்ப சீப்பாக வருதுங்க அப்படின்றார். அப்போ நம்ம சொன்னோம், இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்துட்டு ஒரு கன்னிப்பெண் நெருப்பு வச்சு இறந்த அமைப்பில் இருக்குது இந்த வீடு, இறந்துருக்காங்க, விசாரிச்சுக்குங்க, ஆகையினால இது நமக்கு ஆகாதீங்கய்யா, வாங்கினாலும் இடிச்சுட்டு தான் கட்டணும், இது நமக்கு தேவையில்லாத பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. அவர் என்னை ரொம்ப கிண்டல் பண்ணார். என்னங்க நான் பாஞ்சு வருஷம் இருக்கேன், தெரியாத அளவில் நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, ஆ என்ன நீங்கள் வாஸ்து போகிறேன்னு ஒரு மாதிரியாக பேசினார். சரி பார்த்துக்குருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவர் பதறி போய் ஃபோன் பண்ணுறாரு. ஐயா ஐயா நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. நான் வர்றதுக்கு முன்னாலே அங்கே ஒரு பொண்ணு படிச்சுட்டு இருந்த பொண்ணு இந்த மாதிரி நெருப்பு வச்சு இதாயிடுச்சு, அது உண்மைதான் அப்படின்னாங்க. பற்றி புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக செலெக்ஷன் பண்ணும்போது பார்த்து செலெக்ஷன் பண்ணணும். பக்கத்தில் அக்கத்தில் என்ன இருக்குது, அந்த வீட்டின் அமைப்பு இருக்குது, மேலே எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லணும். ஆக மாடிப்படி செல்லலாம் அமைச்சிருந்தாங்க. அதாவது கன்னிப்பகுதியில் போய் உள்ளே ஏறுது. அப்போ நம்ம ஏற்கனவே ரெண்டு இது க கன்னிப்பதிவு போட்டிருந்தோம். கன்னிப்பதிவினுடைய சம்பந்தம் குறைபாடுகள் எல்லாமே இந்த மாதிரி ஒரு சொல்லணும்னா துன்பத்தைத்தான் உருவாக்கும் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் பார்ப்பீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னாக்கா உங்களோட பழைய வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்க வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டு அடுத்து பார்ப்பீங்க. வணக்கம்.